Mahanadhi சீரியல்ல நம்ம விஜயும் நிவினும் இப்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? nivin வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி vijay கிட்ட சொல்றாப்ல. ஆனா vijay கொஞ்ச நேரம் கெஞ்சி பாக்குறாப்ல. ஆனா nivin முடியவே முடியாது, நீங்க தான் காவேரிய திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாக்கு கொடுத்தீங்க, இப்ப நீங்க வாக்க மாறிக்கிட்டு என்னைய யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பிளாக்மெயில் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க போக, நம்ம vijay அதுக்கப்புறம் சும்மா சாதாரணமா இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமில்ல, ஏற்கனவே யமுனா சூசைட் கேஸ்ல கான்ஸ்டபிள் வந்து விசாரணை பண்ணார் இல்லையா, அது இன்னும் பாதியில அப்படியே தான் நிக்குது. சூசைட் கேஸ்க்கு மட்டும் நீ தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சு பாத்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் nivin என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த பக்கம் raagini அவங்க அப்பா பசுபதி இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையை பத்தி விசாரிக்கிறாங்க. காவேரி ஏதோ பதட்டமா வீட்டை விட்டு வெளியில போனா அதுக்கப்புறம் காவேரி வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா பிரச்சனையை பத்தி பேசுறாங்க. இவங்களுக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லை, என்னதான் நடக்குது அப்படிங்கறது புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க காவேரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம யமுனாவுக்காக பால் எடுத்துட்டு வராங்க. ஆனா யமுனா வேணும்னே ஒளிஞ்சிருந்து காவேரி கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா யமுனாவுக்கு தான் நம்ம vijay வந்து இப்ப நம்பிக்கை கொடுத்துருக்கிறாப்ல இல்லையா? ஸோ நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நாளைக்கு இதே டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால யமுனா ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா nivin வருவாரா என்னங்கிறது தான் தெரியல. இந்த பக்கம் இப்படி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம காவேரி நிவீனுக்கு ஃபோன் பண்ணி திருப்பியும் கேட்கறாங்க. ஆனா nivin இருந்துகிட்டு முடியவே முடியாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.